நீங்கள் எவ்வளவோ ரசம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் தக்காளி புளி இல்லாமல் ரசம் பண்ணியிருப்பீங்களா? தக்காளி புளி இல்லாமல் ஒரு ரசம், அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடான பிறகு ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கூடவே நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வதக்கின பிறகு இந்த ரசத்தோட முக்கியமான இன்க்ரீடியண்ட்டான தனியா பவுடர் தான் இப்போ சேர்க்க போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துக்கோங்க. தனியா பவுடர் போட்ட பிறகு நல்லாவே வதக்கிக்கோங்க. ஏன்னா தனியா பவுடரில் இருக்க அந்த பச்சை வாசனை போகிறோம், அதனால நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஏன்னா இந்த இன்க்ரீடியன்ட் எதுவுமே கருகிடக்கூடாது. கருகினா ரசம் ரொம்பவே கசக்கும். அதனால கருக விடாமல் வதக்கி எடுத்து இதை தனியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா காரத்துக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு வெங்காயத்தை நசுக்கி போட்டுக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நசுக்கி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ரெடியாக வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரசம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இவ்வளவு ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய இந்த ரசத்தோட பேரு செலவு ரசம். இந்த செலவு ரசம் நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா? மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. அண்ட் இப்போ குக்கிங்க்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சால்ட், இதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லாவே கொதிக்க விட்டுட்டோம். இப்போ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டிங்கன்னா சுட சுட சுவையான செலவு ரசம் தயார். இந்த சூப்பர் ஃபாஸ்ட் ரசத்தை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.